இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். யோபுடைய வாழ்க்கையிலே செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். சத்துருவாகிய பிசாசானவன் அவனை சோதித்த பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனான். எவ்வளவு செல்வ பெருக்கோடு கூட காணப்பட்டானோ அத்தனையும் அவன் இழந்து போனான். பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து போனான். தன்னை ஆழமாய் நேசிக்கிற மனைவி அவனை பார்த்து சொன்னபோது, நீர் இன்னுமாய் ஜீவனோடு கூட இருக்கிறீர், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்னாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யோபுடைய விசுவாச அறிக்கை என்னவென்றால், தேவரீர் ஒருவரே என்னை ரட்சிக்கிறவர், ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார், எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்களெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சரீர பலவீனத்திற்கோடு கூட காணப்படலாம், அல்லது உங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக காணப்படலாம், உங்களுக்கு எதிராக பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்கலாம், சத்துரு உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படலாம், அல்லது கடன் பிரச்சனையிலே ஐயோ நான் மூழ்கி போகிறேனே என்று சொல்லி நீங்கள் கலங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். இந்த சூழ்நிலையிலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன், நீர் இந்த சூழ்நிலையிலே என்னோடு கூட இருக்கிறீர் என்ற விசுவாச அறிக்கை பண்ணுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் யோபுவின் நம்பிக்கையை கனப்படுத்தினார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் வியாதியை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பலவீனங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய துயரங்களை குறித்து, துக்கங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதன் சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். உங்களுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையிலே ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இன்றைக்கும் உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை நம்பி பலப்படவும், உம்மை விசுவாசித்த அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.